அறநெறியின் இனிய நண்பர்களே, சனிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு செயல் தர்மம். மலர்களின் வாசம் காற்று வீசும் திசையில் மட்டும் போகும். ஆனால் ஒருவர் செய்யும் தர்மமோ நாலா திசையிலும் செல்லும். ஆகவே நமது செயல்கள் யாவிலும் நியாய தர்மத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். நீங்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்க மரியாதை, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்த தானமும் நீங்கள் மற்றவர்கள் வாழ்க்கையில் செய்த துரோகமும் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களை தேடி வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு செய்த செயலை விட சிறப்பாக செய்துவிட்டே போகும். இது இயற்கையின் நியதி. எந்த செயலுக்கும் எதிர்வினை என்ற ஒன்று உண்டு. ஆகவே நற்செயல்கள் புரிவோம், நன்மையை அனுபவிப்போம். நமது செயல்களில் எப்போதும் நியாயத்தின் அடிப்படையிலும் தர்ம சிந்தனையிலும் அமையுமாறு பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். அதுவே செயல் தர்மம் ஆகும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.